இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நான் இன்றைய பொழுதில் ஒரு லட்சியத்தை மீது நீங்கள் காதல் கொண்டீங்க. அந்த லட்சியத்துக்காக நிறைய உழைச்சிங்க, போராடினீங்க, ஒரு வயதை கூட கடந்தீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன மாதிரி அந்த லட்சியத்துக்காக இருக்கணுங்கிறதுக்கு சில உதாரணங்கள் சொல்லிட்டு வரேன், கேட்டுங்க. ஜெயகாந்தன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், இலக்கிய எழுத்தாளர், அனைவரும் அறிந்திருப்பீங்க. அவர் உச்சத்தில் இருக்கும் பொழுது நல்ல புகழ் இருக்குது, பேர் இருக்குது, எல்லாம் இருக்குது. திடீர்னு என்ன பண்ணார், எழுதுவதை நிறுத்தி பேனாவை உடச்சி போட்டு உக்காந்துட்டார். அவரை நிறைய பேர் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஏன் சார் எடுத்துறீங்கன்னு சொல்லிட்டு. இல்லை, நான் இந்த எழுத்து குறையும் போது சலிப்பு ஏற்படக்கூடிய நிலை வராமல் இருக்கிறதுக்கு தான் என்னோட நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்ல வந்த கருத்து. அதுபோல் நாம் ஒரு லட்சியத்துக்காக உழைக்கிறோம், போராடுறோம், அதுக்காக யுத்தம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த லட்சியம் கைகூடி வரலை அப்படின்னா, நரிக்கடையெல்லாம் நான் சொல்லலை, நரிக்கு சொல்லுவோம்ல, முயற்சி பண்ணி பார்த்துச்சு இந்த பழம் பிடிக்குன்னு ஓடி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லுவாங்க சின்னதில். என்னுடைய காலகட்டத்தில் சொல்லுவாங்க, இன்றைக்கி மாறி போச்சு ட்ரெண்டு, லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு. நான் அது மாதிரி சொல்லலை, வாழ்ந்துரு போதும், அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காத. அதை தான் ஒரு அற்புதமான ஸ்லோகன் உலக பிலாசபி சொல்லுது, எட்டியதை எடு, எட்டாததை விட்டுவிடு. எட்டாத ஒன்று. இப்போ எனக்கு மீண்டும் ஒரு படம் பண்ணிட்டு சாகணுங்கிறது எனக்கு வெறி, லட்சிய வெறி. ஆனால் எட்ட மாட்டேங்குது, ஒரு சின்ன படம் ஓட மாட்டேங்குது, ப்ரொடியூசர் இல்லை, க்ரௌடு பண்ணிங்களை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மூடு இருக்குது, வருமானமானுங்களா தெரியல, இன்னும் சிங்கிள்ஸ்ன்னு படத்துக்கு பேர் வச்சுருக்கேன், எவ்வளோ பண்ணியிருக்கேன், பண்ணாலும் எட்டாத உயரத்தில் இருக்குது அந்த இன்னொரு படம் பண்ணக்கூடிய லட்சியம். எட்டியதை எடு, எட்டாததை விட்டு விடு. இப்போ இந்த எட்டலைன்னப்போ விட முடியாமல் தவிக்கிறேன் நான். உங்களுக்கு சொன்னாலும் என்னால் விட முடியல, ஆனால் விட்டுடுங்கிறது தான் யதார்த்தம். உலக மொழிகள், உலகளுடைய தத்துவங்கள், உலகத்தினுடைய அனைத்து குருமார்கள் சொல்றது இதுதான், எட்டியதை எடு, எட்டாததை விட்டு விடு. கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, நீ செத்து போயிடுவேன், செத்து சுண்ணாம்பாயிருவேன் அப்படின்றாங்க. இப்போ அந்த கட்டத்தில் தான் நானாக இருக்கேன், எட்டாமல் இருக்கே, மீண்டும் ஒரு படம் பண்ணி ஜெயிச்சு செத்துடணும்னு ஆசைப்படுறியே, அதை விட்டுடு. அதை விட்டுட்டு அது ஆறு என் மனைவியோடு அமைதியாக வாழு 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 வாழுன்னு மனசை சொல்லுது. உள் மனசு எப்போ விடுவேன்னு தெரியாது. ஆனால் எனக்கு பயன்படுதோ இல்லையோ, உங்களுக்காவது பயன்படட்டும். எட்டியதை எடு, எட்டாததை விட்டுவிடு. ஓகே, மீண்டும் சொல்கிறேன், எட்டியதை எடு.